Om oh, oh, Saravana Baba, oh, Om oh, Saravana Om oh, oh. அந்தோ மன்னமே நம்ம தை நம்ப இதாகித சூதிரம் அம்பாருகள் நாடி ஓடிது அந்தோ மன்னமே கிரியை கங்கே பஞ்சடிய வேளவனர் இயலங்காகுவவ இனிதாகே மனமே अंजாதமயா

அந்த மாதமே திரிமேர் கொள்ள மைத்தாக் குமரா என்னுமார் புய மரவாடே மன்னமே அந்தே வேகுவார் Ah. வாயோ மடமே நீ இரப்பிக் கேட்பவர்தேவ தீனோர்ഗീയ பெறுவாங்களே முருகா பந்து옴டுவே கெதிட்டின் பாடல் எண் அறுநூத்தி ஐந்து அந்தோ மனமே நமது ஆக்கியை நம்பாதே திருச்சிராப்பள்ளி திருப்புகழ் அந்தோ மனமே நமது ஆக்கியை நம்பாதே இது அகித சூத்திரம் அம்போதுகன் நாட்டிய பூட்டு இது ஐயோ மனமே நீ நம்முடைய உடலை நம்பாதே ஏனெனில் இந்த உடல் இதத்துக்கும் இன்பத்துக்கும் அகிதத்துக்கும் துன்பத்துக்கும் இடம் தரும் ஒரு பொறி எந்திரம் அம்போருக நாட்டிய பூட்டிது தாமரை மலர்களை விற்றிருக்கும் பிரம்மன் ஆய்ந்து செய்த ஒரு பூட்டு இது இந்த உடல் இனிமேல் நாம் அஞ்சாது அமையா கிரி யாக்கையை அஞ்சுதல் இல்லாமல் பயப்படாமல் அமையா அமைந்து பொருந்து இருந்து கிரியாக்கையை மலையின் உடலை பஞ்சாடிய வேலவனார்க்கு தூளாக்கிய வேலவர்க்கு இயல் அங்கு ஆகுவும் வா எனிது உழுவல் அன்பு அங்கு ஆகுவோம் வா எனிது நினைத்த அவ்விடத்திலேயே உடனே கொள்வோம் வா என இன்பத்துடனே யாக்கையை ஒழியாமல் ஆக்கையை ஒழியாமல் இந்த உடலை வீணாக கழித்து ஒழித்து விடாமல் இந்த உடலை வீணாக்காமல் வேலவர்க்கு அன்பு அடிமைப்படுவோம் வா என்றபடி வந்தோம் இதுவே கதி ஆட்சியும் இந்தா மயில் வாகனர் சீட்டு இது அங்கனம் அன்பு அடிமைப்பட வந்துவிட்டோம் இதுதான் நர்கதி தந்து நம்மை ஆழ்வதற்கு உற்ற வழி இந்தா இதோ பார் மயில்வாகன பெருமான் ஆளுவோம் என்று அதற்கு அறிகுறியாக அவர் தந்த சீட்டும் வந்து ஆளுவோம் நாம் என வீக்கிய சிவநீரும் வந்து ஆட்கொள்வோம் நாம் என கூறி கட்டித்தந்த சிவநீரும் சிவநீற்று பொட்டணமும் வந்தே வெகுவா நம்மை ஆட்கொள உவந்தார் மதமேது இனி மேற்கொள மைந்தா குமரா எனும் உய மரவாதி அதலால் அவர் வந்து அநேகமாய் நம்மை ஆட்கொள்ள மகிழ்ந்துள்ளார் என்பது நிச்சயம் இந்த காரணத்தால் இதனினும் பெரிதாக மதிக்கத்தக்க பேறு அல்லது மகிழ்ச்சி ஏது இனி உண்டு நாம் அடைவதற்கு அல்லது நாம் இனி மேற்கொள்ள வேண்டிய சமய வழிபாடு வேறு என்ன இருக்கின்றது ஒன்றுமில்லை என்றபடி அதலால் மனமே நீ மைந்தா குமரா மைந்தா குமரா என்னும் ஆர்ப்பை நிறை பேரொலியை உய உய ஈடேற வேண்டி மறவாமல் ஓதுவாயாக திந்தோதிமி தீத்தத மாத்துடி நாதன தாத்தன செம்பூரிகை பேரிகை ஆர்த்தி எழ மறை ஓத திந்தோதிமி தீத்தக என்ற சிறந்த உடுக்கையும் தந்தாதன தாதன தாத்தன என்ற செவ்விய பூரிகை ஊதுகுழலும் பேரிகை முரசும் சப்தித்து ஒலியை எழுப்ப வேதங்கள் முழங்க வரும் மூர்க்கரை சங்கார சிகாமணி வேர்க்கோடு செண்டாடி மகா மயில் மேற்கொள்ளும் முருகோனே செங்காடு போல ரத்தம் பெருக வந்த மூர்க்கரான அசுரர்களை சங்கார சிகாமணி சம்ஹாரம் செய்த சம்ஹரித்த சிகாமணியே வேல்கொண்டு அவர்களை சிதறடித்தவனே நிலை குலைத்தவனே பெருமை மிக்க மயில் மீது ஏறிவரும் முருகவேளே இந்தோடு இதழ் நாக மகா கடல் மினார் சடைசூட்டிய என் தாதி சதாசிவ கோத்திரன் அருள்பாலார் பெரிநிலா கொன்றை பாம்பு பெருங்கடல் போன்ற கங்கை எலும்புக்கூடு இவைகளை மின் போன்ற ஒளிவிடு சடையிலே தரித்துள்ள என் பிதா சதாசிவர்க்கத்தானிய பாலனி என் அருளால் நவ்வி நோக்கியை நன் பூமணமேவி சிராப்படி என்பார் மனமேதினி நோக்கிய பெருமாளி வள்ளி தவநிலையிலே மதிப்பு கலந்த திருவருளால் மான் போல் கண்ணியாம் வள்ளியை சிறந்த அழகிய களவியல் வழியிலே திருமணம் விரும்பிச் செய்து திருச்சிராப்பள்ளி என்னும் தலப்பெயரை ஜெபிப்போர் மனமாகிய பூமியிலே இடத்திலே வீற்றிருக்க விரும்பும் பெருமாளே மனமே மைந்தா குமரா எனும் ஆர்ப்புவயம் மறவாதே சதாசிவ கோத்திர பாலா என்பதற்கு இறைவன் ஒன்பது வர்க்கத்திலே நின்று தொழில் புரிபவன் அவை சிவம் சக்தி நாதம் பிந்து ஆகிய அறுபத்திருமேனின் நான்கு மகேசன் ருதிரன் மால் அயல் என்னும் உருவத்திருமேனி நான்கு சதாசிவமாகிய அருஉருவத் திருமேனி ஒன்று ஆக சதாசிவ கோத்தின அருள்பாலா என்றதனால் முருகவேலும் தாதையே போல அருவுருவத் திருமேனியான் என்பது பெறப்படுகிறது அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் என்ற ஜோதிப்பிழம்பு என்ற கந்தபோராண பாடலிலே காணலாம் இந்த திருப்புகழி பாடினபொழுது அருணகிரி சுவாமிகளுக்கு அப்பர் சுவாமிகளது தேவாரம் நினைவிலே வந்து இருக்கலாம் ஏனெனில் அருணகிரியார் திருச்சிராப்பள்ளி திருப்புகழாகிய இந்த பாட்டிலே தமது மனத்தை வெளித்து திருச்சிராப்பள்ளி என்னும் தலத்தின் நாமத்தை ஓதுதலின் பலனை காட்டி இறைவன் திருநாமத்தை ஓதுக என்றது போல அப்பர் பெருமானும் திருச்சிராப்பள்ளி பதிகத்திலே தமது நெஞ்சை அழைத்து நெஞ்சையே ஒன்று சொல்ல கேள் திருச்சிராப்பள்ளி என்றனும் தீவினையின் நெரிச்சிராது நடக்கும் நடக்குமே என்கின்றார் இங்கனும் திருச்சிராப்பள்ளி என்னும் தலத்தின் நாமத்துக்கே விசேஷம் இருப்பதால் திருச்சிராப்பள்ளி என்பவர் மனத்திலே விற்றுக்கு விரும்புகிறார் ஏறவர் என்பதை உணரலாம்